ஓம் நம சிவாய. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்கும் பக்கத்து மாவட்டமான நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் நம்ம சொந்த பந்தங்கள் நிறைய இருக்கக்கூடிய மாவட்டம். அங்கே வந்து நம்ம உவரி சுயம்புலிங்க சுவாமி திருக்கோயில் இருக்குது. பசங்க ரெண்டு பேருக்கும் மொட்டை போட்டு சாமி கும்பிட்றது வேண்டுதலாக இருந்து, அதனால் ரெண்டு பேருக்கும் மொட்டை போட்டு கடலெல்லாம் குளிச்சுட்டு நம்ம சுயம்புலிங்க சாமியை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி அங்கே பக்கத்துலேயே பிள்ளையார் கோயில் இருக்குது. அங்கே போய் தேங்காயெல்லாம் உடச்சி சாமியை கும்பிட்டு வந்ததும் உவரி சுயம்புலிங்க சாமியை கும்பிட்றதுக்கு பூஜை தட்டுகள்லாம் வாங்கிட்டு வந்து அங்கே உள்ளே போய் சாமியும் கும்பிட்டு வந்தாச்சு. உவரி சுயம்புலிங்க சாமி கோயில் கடற்கரை பக்கத்துலேயே இருக்கனால ரொம்பவே அழகாக இருக்குது மக்களே. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது சிவபக்தர்கள் இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க மக்களே. கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அன்னதான மண்டபத்தில் அன்னதானம் சாப்பிட்டாச்சு. உவரி சுயம்புலிங்க சாமி கோயில் பக்கத்துலேருந்து யாரெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ வீடியோ கமெண்டில் ஹாய்ன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.